Sai Shivan நண்பர்களுக்கு வணக்கம். சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருப்பவர்கள் இந்த 2 வரி மந்திரத்தை 21 முறை சொல்வதினால் அனைத்து விதமான செல்வங்களையும் பெறலாம் என்கிறது புராணம். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரின் அருள் வேண்டி விரதம் இருப்பவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லவும். சங்கடங்கள் போக்கும் சங்கடகர கணபதியே, ஓ நமோ ஹேரம்பே மதமோதிக்க மம சங்கடம் நிவாராய நிவாராய என்று 21 முறை பாராயணம் செய்து 21 முறையும் சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிறகு அன்று இரவு சந்திரனை தரிசனம் செய்து மீண்டும் விநாயகரை வணங்கி தங்களின் விரதத்தை முடித்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை சொல்வதினால் விநாயகரின் அருள் முழுவதுமாக நமக்கு கிடைக்கப்பெற்று குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐஸ்வர்யத்தை விரும்புபவர்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும். நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்று கந்த புராணத்திலும் விநாயகர் புராணத்திலும் கூறியிருக்கிறது. இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.